வந்து போன்ல செல்ஃபி எடுத்து தான் பாத்திருப்போம். அண்ணன் கடையில இந்த பட்டாசுலயே செல்ஃபி எடுக்கலாங்க. இதோ ஒரு வெடி வச்சாலே போதும், நம்ம தீபாவளியே ஒரு பயங்கரமான தீபாவளி ஆயிடும். இதோ பாருங்க, ஹெலிகாப்டர் வெடி. நீங்க பாருங்க, செல்ஃபி எடுத்துட்டோம், அப்புறம் கேமரா எடுக்க தேவையில்லையா? இதோ
இன்னைக்கு ஒரு தரமான வீடியோங்க. இந்த தீபாவளியை நம்ம தெறிக்க விடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வீடியோ தெரிக்க விடுறோம், வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க தமிழ் செவன் சிக்ஸ் ஃபோர் செவன். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பட்டாசு பாக்ஸ் அன்பாக்சிங் தாங்க. நீங்க நான் இந்த ரேட்டுக்கு இந்த கடையில நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நானே சர்ப்ரைஸ் ஆயிட்டேங்க. வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த நீங்களே பாருங்களேன், இந்த கடையோட பேக்கிங் எல்லாமே நீட் அண்ட் சூப்பரா இருக்கு. நீங்களே பாருங்களேன், இந்த எல்லாமே வந்து இப்ப நிறைய இதுல இருந்து லாங்ல இருந்து வர பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவான ஒரு நீட்னஸோட ஒரு பாக்ஸை உங்களுக்கு சென்ட் பண்ணிருக்காங்க. வாங்க ஓபன் பண்ணலாம். இந்த தீபாவளி இன்னைக்கு இந்த தீபாவளியை நம்ம தெறிக்க விடுறாங்க. டேக் எல்லாம் போட்டு உங்களுக்கு முக்கியமா பட்டாசு எல்லாமே உங்களுக்கு அந்த காத்து பட்டா வெடிக்காதுங்க, சரிங்களா? அதனால உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பக்காவா பேக்கிங் பண்ணி சென்ட் பண்ணிருக்காங்க. இதோ பாருங்க, எவ்வளவு நீட் அண்ட் கிளீனா சூப்பரா உங்களுக்கு பினிஷிங்கோட உங்களுக்கு பேக் பண்ணிருக்காங்க பாருங்க. வாங்க நம்ம ஓபன் பண்ணலாம். இதோ பாருங்க, நம்ம கையிலேயே நம்மளால ஓபன் பண்ண முடியல, அந்த அளவுக்கு சூப்பரா உங்களுக்கு இது பண்ணிருக்காங்க. ஒரு வழியா ஓபன் பண்ணியாச்சுங்க. வாங்க இந்த பட்டாசு பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாப்போம். நம்ம அவங்க கடையோட லோகோ கொடுத்துருக்காங்க, முத்து பட்டாசு கடை. பேக்கிங்லாம் செம்மையா இருக்குங்க. இதோட ரேட்டு சொன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இதோ பாருங்க, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபேமிலி பேக்கு. நம்ம சென்னையில எல்லாம் இங்க யாருன்னா கொடுக்குறாங்களா நீங்களே பாருங்க, யாருமே இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸ்ரீ முத்து கிராக்கர்ஸ்ல சூப்பராகவே இருக்குங்க. சரி வாங்க ஓபன் பண்ணலாம். வாங்க இந்த பாக்ஸ ஓபன் பண்ணலாம். இந்த பாக்ஸை நம்ம அன்பாக்சிங் பண்ணும்போது தீபாவளியே நமக்கு வந்துட்ட மாதிரி இருக்குங்க.
ஏங்க நீங்களே பாருங்க, லைட்டா ஓபன் பண்ணதுக்கே நான் இதாயிட்டேன். வாங்க என்னென்ன வெடியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதோ பாருங்க, இவ்வளோ இவர் வந்து இவ்வளோ பட்டாசை நம்மளுக்கு கொடுத்தது இல்லாம இந்த பேக் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து இந்த பட்டாசு பிளஸ் பேக் யாருமே தர மாட்டாங்கங்க. இதோ பாருங்களேன், இது வந்து நம்ம கேஷ் எல்லாமே நம்ம எடுத்துட்டு போறோம்னா சூப்பரா நம்ம அழகா இதுல கேரி பண்ணிட்டு எடுத்துட்டு போகலாம், நல்லாவே இருக்கும். ஸ்ரீ முத்து கிராக்கர்ஸ் ஏஜென்சி. உங்களுக்கு வந்து நீங்க ஆர்டர் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்லயே உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து பட்டாசு வாங்கணும்னா கண்டிப்பா இவரை அப்ரோச் பண்ணுங்க, சூப்பராகவே இருக்குங்க. வாங்க இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு காம்போல என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து செல்ஃபி ஸ்டிக்குங்க. எல்லாருமே வந்து போன்ல செல்ஃபி எடுத்து தான் பார்த்திருப்போம். அண்ணன் கடையில இந்த பட்டாசுலயே செல்ஃபி எடுக்கலாங்க. இதோ பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஒரு ட்ரெண்டிங்கான பட்டாசு எல்லாமே நம்மளுக்கு செல் பண்றாருங்க. இதோ பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க செல்ஃபி. ரெண்டாவது இதோ பாத்தீங்கன்னா பாம்பு பட்டாசு. டூ கே கிட்ஸ்ல இருந்து நைன்டி கிட்ஸ் வரையும் விரும்புற பாம்பு பட்டாசுங்க இது. எனக்கும் சின்ன வயசுல இருந்து ஏன் இப்ப வரையும் இந்த பட்டாசுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க அடுத்தது என்ன பார்க்கலாம். அடுத்தது வந்து சுசுர கை, இதுல வந்து வச்சீங்கன்னா கை சுற்றும். இது வந்து முப்பது சென்டிமீட்டருங்க. நீங்க அழகா சூப்பராவே இது பண்ணலாம். இதோ பாருங்க, இது மட்டும் இல்லாம இது ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காரு. பிளஸ் இதோ பாருங்க, எலக்ட்ரானிக் சுசுரவத்தி. நம்ம வந்து வேற வெளிக்கடையில வாங்கினா ஒரு காம்போ பேக்ல எல்லாம் ஒண்ணுதான் தருவாங்க. இது பாருங்க, இதுலயே ரெண்டு பாக்ஸ் கொடுத்தது இல்லாம அது இல்லாம இது வேற. தீபாவளிக்கு முக்கியமா தேவை சுசுரவத்திங்க. சுசுரவத்தி இல்லைன்னா தீபாவளியே இல்லைங்க. தீபாவளியே ஒரு சரவடியான ஆக்குற வெடி இந்த வெடி தாங்க. இந்த வெடியை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குங்க. இதோ பாருங்களேன், இந்த ஒரு வெடி வச்சாலே போதும், நம்ம தீபாவளியே ஒரு பயங்கரமான தீபாவளியா ஆயிடும். இதோ பாருங்க, இதோ எப்படி இருக்கு நீங்களே பாருங்களேன் இந்த வெடி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா பூந்தொட்டி. நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது ஒண்ணுன்னா இதுதான். நம்ம வந்து ஒரு வீடியோ தீபாவளி செலிப்ரேஷன் ஒரு வீடியோவா நம்ம ஸ்டேட்டஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே ஒரு அட்ராக்ஷனா இருக்கிறது இந்த பூந்தொட்டி தாங்க. இவர் வந்து இதுலயே இது ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காரு. அது இல்லாம உங்களுக்கு வந்து இதுலயே ஸ்பெஷலுங்க. நான் இது பாத்தீங்களா, எல்லாத்துலயும் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அடுத்த ஒரு பட்டாசை காமிச்சா நீங்களே வந்து ஒரு சூப்பரா ஆயிடுவீங்க. நான் காட்டுறேன் வாங்க. அடுத்தது வந்து இதோ பாருங்க, ட்ரோன் வெடிங்க. இந்த மாதிரி வெடிஸ் எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அடுத்து இருக்கிற வெடி ஒரு ட்ரெண்டிங்கான வெடிங்க, ஹெலிகாப்டர் வெடி. நீங்க பாருங்க, நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்களா? இதோ பாருங்க, இது வந்து ஒரு ட்ரெண்டிங்கான வெடிங்க. அண்ணன் இந்த காம்போல இந்த வெடி கூட சேல் பண்றாரு. இதோ பாருங்க, சூப்பராவே இருக்கு, நீங்களே பாருங்களேன். அடுத்த வெடி நம்ம வந்து செல்ஃபி எடுத்துட்டோம், அப்புறம் கேமரா எடுக்க தேவையில்லையா? இதோ பாருங்க, சூப்பரா இல்லைங்க. அடுத்தது புல்லட் பாம் ஒரு பாக்ஸுங்க. அடுத்தது வந்து இதுலயே வந்து அந்த எலக்ட்ரிக் ஸ்டோன் கலர் கலரா வெடியெல்லாம் அந்த வெடிங்க. அடுத்தது வந்து பட்டர்ஃபிளை, இது ஒரு சூப்பரா இருக்குங்க நம்ம நைட் டைம்ல எல்லாம் வெடிக்கிறதுக்கு. அடுத்தது என்னன்னு பாத்துருக்காங்கன்னா இது மெயின் ராக்கெட்டு. இந்த ராக்கெட்லாம் நம்ம நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணிருக்கோம் நம்ம தீபாவளியில.
அடுத்தடுத்து அதை தோண்ட தோண்ட வரும்ல புதையல், அந்த மாதிரி என்னென்ன வெடி வரும்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு எக்ஸைட்டா இருக்குங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு யூனிக்கான வெடிஸ், அதே மாதிரி இந்த மாதிரி காம்போ பேக்லாம் வேணும்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து W W dot Muthu crackers dot காம்லயும் நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பர்ல அவர் பண்ண கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை போய் அவர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் அவர் சொல்லுவாரு. அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு அவர் எங்க இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. அது இல்லாம எங்க கொரியர் சார்ஜஸும் இவங்க கிட்ட ரொம்ப கம்மி தாங்க. உங்களுக்கு வந்து பக்காவான பேக்கிங் தான், சேஃபா உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆயிடுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற வெடி சங்கு சக்கரம். இதுவும் ஒரு சூப்பரான வெடிங்க. அடுத்தது வந்து இந்த கலர் வெடி ஜி பும்பான்னுவாங்களே. அடுத்தது வந்து இந்த சின்ன பசங்களாம் அடிப்பாங்களா அந்த ஜி பும்பா வெடிங்க. ஸ்டாப் பண்ணு. அடுத்தது வந்து அந்த ஜாட்டி ரெண்டு பாக்ஸுங்க. அடுத்தது வந்து லைட் பிளாஷ்ன்னு சொல்லி இதுவும் நம்ம நானே இந்த தீபாவளிக்கு தான் வெடிக்க போறேன். இந்த வெடி வந்து புதுசா இருக்கு, நானே பார்த்ததுல தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாம இவர்கிட்ட வந்து புக்கிங்ஸ் எல்லாம் வந்து குயிக்கா நீங்க பண்ணிடுங்க, உங்களுக்கு வந்து சூப்பரா டெலிவரி பண்ணிடுவாரு. இதுவும் வந்து இது என்ன வெடின்னு பாத்துறோம். இதுவும் ஜாட்டி தாங்க. இதோ பாருங்க, ஜாட்டி தான் நம்மளுக்கு முக்கியமா அந்த புஷ்பானம், சங்கு சக்கரம் அதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஜாட்டி தான் முக்கியமா தேவை. அதுக்கப்புறமா நம்ம தலை தோனி வந்துட்டாருங்க, செவன் ஷாட். இதோ பாருங்க, சூப்பரா இருக்குங்க இந்த வெடி. நான் வச்சிருக்கேன் இது வந்து அஞ்சு பீஸ் இருக்கு, சூப்பரா இருக்கும். தலை தோனி வந்துட்டாரு பாத்தீங்களா. அடுத்தது இது ஒரு பாம்புங்க, சூப்பரா இருக்கும் இந்த வெடியும், சவுண்ட் அதிகமா இருக்கும், பாத்துக்கோங்க. நம்ம வந்து அப்பத்துல இருந்து இப்போ வரையும் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய வெடி வந்தாலும் நம்மளுக்கு லைக் பண்றது இந்த பிஜிலி வெடி தான். இதோ பாருங்க, அது வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் போட்டிருக்காங்க. இதோ பாருங்க, ரெண்டு பாக்கெட் பிஜிலி வெடி. அடுத்தது வந்து இந்த இந்த பாக்ஸ் ஒண்ணு, லக்ஷ்மி வெடி ஒரு பண்டலுங்க. இது வந்து சூப்பரான வெடி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதோ பாருங்க, சுசுரவத்திலே ஒரு மெனு கார்டு போட்டிருக்காரு போல போல. இதோ பாருங்க, எத்தனை பாக்ஸ் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி ஒரு ரெண்டு இது வச்சிருக்காரு. இதோ பாருங்க, ரெண்டு பண்டலு. சரம் தீபாவளிக்கு மெயினே இதுதான். எல்லார் பக்கத்து வீட்டுல இருந்து எல்லா வீட்டுக்கும் ஒரு சத்தம், தீபாவளினா சத்தம் தான் சரிங்களா. அந்த பட்டாசு இதுலயே உங்களுக்கு சரம் வந்து பயங்கரமான சவுண்ட் தரும், அது எல்லாருக்குமே தெரியும். இதோ பாருங்க, அது ஒண்ணு வச்சிருக்காரு. அடுத்தது வந்து பெரிய சைஸ் மத்தாப்புங்க. இதோ பாருங்க. அடுத்தது அடுத்தது வந்து அந்த அவுட்ரு மாதிரிங்க இது, இதுவும் சூப்பரா இருக்கும். நைட் டைம்ல இது பண்ற வெடிஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காரு. அது இல்லாம ரெண்டு மினி சரம்.
அடுத்தது லக்ஷ்மி வெடி. இப்பதான் நம்ம லக்ஷ்மி வெடி பார்த்தோம். லக்ஷ்மி வெடி எப்பயுமே நம்ம தனியா வாங்கினா ரேட் அதிகம். இந்த பாருங்க, அவர் மொத்தம் ரெண்டு பண்டில் போட்டிருக்காரு. ஒரு ஒரு பண்டிலோட ரேட்டே எட்நூறு ரூபாய். நீங்களே பாருங்க, எட்நூறு ரூபாய் எம்ஆர்பி எட்நூறு ரூபா. சரிங்களா? அப்பனா பாத்துக்கோங்க, நம்ம இந்த பாக்ஸ் வாங்கலாமா வேண்டாமான்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா ஒர்த்துங்க இந்த பாக்ஸ். அடுத்தது வந்து இது வந்து மணி பேங்க். இதை வச்சு இந்த வெடி மட்டும் நீங்க வீட்டு வாசல்ல வச்சீங்கன்னா மொத்த காசும் உங்க வீட்டுல தான் இருக்கும். பாருங்க. அடுத்தது வந்து மேஜிக் பாப்ஸ், நைட்ல எல்லாம் வெடிப்பாங்களே அந்த மாதிரி வெடிங்க. அடுத்தது வந்து இந்த தாமஞ்சேரி, அந்த டாக்கிங் டாம் இருக்குல்ல அந்த மாதிரி வெடி. அடுத்தது வந்து இது வந்து தாமஞ்சேரி வெடிங்க. இதோ பாருங்க, இது வந்து புது வெடியா தான் இருக்கு. இந்த தீபாவளிக்கு நானும் அதை ட்ரை பண்ணி பாக்குறேன். அப்புறமா இந்த த்ரீ இன் ஒன் இந்த வெடி ஒண்ணுங்க. எலக்ட்ரிக் ஸ்டோனு வெடி ஒண்ணு. இதுவும் நைட்ல வெடிக்கிற வெடி தான். இந்த பாருங்க. அப்புறம் இதே நாங்க இது விசில் போடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கு, பாத்துருவோம். இதுவும் வந்து இந்த நைட்ல எல்லாம் அந்த புஷ்பானம் மாதிரி வரும்ல அந்த மாதிரி வெடிங்க இது. இதுவும் சூப்பரா இருக்கும். புஷ்பானத்தோட இது சூப்பரா இருக்கும். இது வந்து இது உள்ள அஞ்சு பீஸ் இருக்கு. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு பாத்தீங்களா. அடுத்தது வந்து ஒரு மெயினான இது, முதல்ல இதை பாத்துருவோம். லவ் பேர்ட் ஷார்ட்ஸ் என்ன இருக்கு ஏங்க? இதுதாங்க நம்ம தீபாவளியே பயங்கரமா ஆக்க போகுது. இதோ பாருங்க ஷார்ட்ங்க. நம்ம வானத்துல போய் சூப்பரா வெடிவாங்களேங்க. இப்ப நம்ம இந்த வெடியை வச்சோம்னா மொத்த தெருவுக்கே நம்ம வானத்துல இருந்தே சொல்லலாம் நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம்டான்னு சொல்லிட்டு. அது வந்து மூணு மூணு வச்சிருக்காங்க. இது ஒன்னே உங்களுக்கு ரேட் அதிகம், மூணு வச்சிருக்காங்க. சரிங்களா? எவ்வளவு வெடிங்க, எடுக்க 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 வந்துட்டே இருக்குங்க. இது வந்து என்ன வெடி? Bomb thirty multi colour shot. இதோ பாருங்களேன், நம்மளுக்கு ஷார்ட் எவ்வளவு கொலை சென்ட் பண்ணிருக்காரு பாருங்க. இந்த ஷார்ட்டும் வந்து இந்த வானத்துல போய் வெடியில அந்த மாதிரி வெடினாங்க. இது எல்லாமே நீங்க தனியா வெளியே போய் தனித்தனியா வாங்குனீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு கண்டிப்பா வந்துடும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு சேல் பண்றாங்க. இதோ பாருங்க எவ்வளவு வெடிங்க, நீங்களே பாருங்களேன். இந்த மாதிரி இவ்வளவு வெடிஸ் எல்லாம் யாருங்க தருவா? நீங்க மத்த கடைக்கெல்லாம் போனீங்கன்னா தனித்தனியா போனாலே நம்மளுக்கு பில்லு எங்கேயோ போயிடுங்க. இத்தனை தீபாவளிக்கு நான் இவரு எங்கதான் எப்படிதான் மிஸ் பண்ணனே தெரியல. கண்டிப்பா இந்த தீபாவளியை நம்ம சிறப்பா இது இது பண்ண முத்து கிராக்கர்ஸ் என்ற அவங்க கிட்ட நான் விசிட் பண்ணுங்க. சூப்பராகவே இருக்குங்க பட்டாசு எல்லாமே உங்களுக்கு வந்து இதை பாருங்க. இந்த மாதிரி லட்சுமி வெடி, எவ்வளவு விதவிதமான வெடி, ட்ரெண்டிங் வெடி எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காம்போல உங்களுக்கு யாருமே இது வரையும் தந்ததே கிடையாதுங்க. நம்ம முத்து கிராக்கர்ஸ் தான் அந்த மாதிரி தராங்க. இவங்க கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வெடி மட்டும் இவங்க சேல்ஸ் பண்ணாம உங்களுக்கு வந்து காம்போ காம்போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும் இவங்க சேல் பண்ணாம உங்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபா காம்போல வந்து உங்களுக்கு ஐம்பது ஐட்டம் இருக்கும். ஆறாயிரம் ரூபா இதுல ஆறாயிரம் ரூபா ஃபேமிலி பேக்ல வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி காம்போ வந்துரும். அதே மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காம்போல வந்து நாற்பத்தி ரெண்டு வருது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபால வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேஷ் பேக் நான் காமிச்சேன்ல உங்களுக்கு ஸ்டார்டிங்ல அந்த கேஷ் பேக் காமிச்சல, இந்த மாதிரி இது கொடுத்துருவாங்க. நம்ம வாங்கின காம்போக்கு இந்த பேக் தான் அவங்க கிஃப்டா கொடுத்தாங்க. அடுத்தது வந்து மினி அந்த இது நம்ம எங்கன்னா வெளியே போனா எடுத்துட்டு போவோம் அந்த மாதிரி பேக். அதே மாதிரி வந்து நீங்க ஆறாயிரம் ரூபாயில வாங்கினா இந்த பெரிய சைஸ்ல உங்களுக்கு பேக் தருவாங்க. கண்டிப்பா நம்ம தீபாவளிக்கு ஒரு பயங்கரமான தீபாவளியா நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணணும்னா நம்ம இந்த முத்து கிராக்கர்ஸ்ல போய் நம்ம விசிட் பண்ணி அவங்களுக்கு வெப்சைட் இருக்கு, W W dot Muthu crackers dot காம்லயும் நீங்க போய் விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க அதுவும் இல்லையா உங்க கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், உங்களுக்கு மேல பாப்பப் ஆகும். நீங்க அதுலயும் உங்களுக்கு வந்து நீங்க ஃபோன் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனும் கேட்டுக்கலாம். முக்கியமா இவங்க வந்து எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்றாங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எல்லா தீபாவளியும் நீங்க சூப்பரான தீபாவளியா மாத்தணும்னா கண்டிப்பா இவங்க கிட்ட விசிட் பண்ணி வாங்கி பாருங்க. நம்ம வாங்கினதுக்கு இதை பாருங்க, வீடே நிறைஞ்சிருச்சுங்க இந்த பட்டாசு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேயே இவ்வளவு பட்டாசு இருக்குன்னா இன்னும் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா பேக்ல எவ்வளவு இருக்கும், ஆறாயிரம் ரூபாய் எவ்வளவு பேக்ல இருக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த கடையை விசிட் பண்ணி வாங்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காம்போல எண்டுக்கு வந்துட்டாங்க. என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு டோட்டல் வியூவா பாத்துலாம். இதோ பாருங்க, நம்ம வீடே பாதி உங்களுக்கு ஃபுல்லான மாதிரி ஆயிடுச்சு. இதோ பாருங்களேன், எவ்வளவு வெடிங்க எவ்வளவு வெடிங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தாராளமா வாங்கலாங்க. அது இல்லாம உங்களுக்கு ஒரு பேக் வேற தராங்க. இதோ பாருங்க, பயங்கரமான வெடியில இருந்து ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா வெடியுமே இருக்கு. இதோ பாருங்க, நம்ம முத்து கிராக்கர்ஸ் பட்டாசு கடை. இதோ பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபேமிலி பேக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங்ல சூப்பரா வந்துரும். இவ்வளோ பட்டாசு உங்களுக்கு வந்து சூப்பரான பேக்கிங்ல நீங்க நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்சைட் லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை தவிர்த்து நீங்க வேற எதனா வந்து நீங்க எதனா இன்ஃபர்மேஷன் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு இது கொடுத்துருக்கேன். நீங்க எப்போ வேணா அவர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து குறைய இருக்காதுங்க, சூப்பரா இருக்குங்க. இவரோட கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இவர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களுக்கு வந்து பக்காவான சூப்பரான ஒரு பட்டாசு கடைனா அதை நான் இந்த கடை தான் சொல்லுவேன். நான் வந்து இந்த பட்டாசு வாங்கின உடனே இவ்வளவு குவான்டிட்டி தெரிஞ்ச உடனே எங்க வீட்டுல எல்லாருமே ஹாப்பி ஆயிட்டாங்க.
உங்களுக்கு மொத்த இன்ஃபர்மேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் சீக்கிரமாக போய் பை பண்ணிங்க. Thank you, bye bye.